எப்படி பாக்குறீங்க அரசியல் நிலைப்பாடு?
சார்? அரசியலில் வந்து இந்த நியாயம் தர்மம் எல்லாம் பார்க்குறதா இருந்தாக்க எடப்பாடியெல்லாம் இப்படி நடந்துக்க மாட்டார். என்னதான் எல்லாருக்கும் ஒரு ஜாதி பின்னணி இருந்தாலும் கூட ஒரு தமிழனாக பிறந்தவனுக்கு நன்றி உணர்வு இருக்கணும். ஏன்னா அரசியலில் ஆதாயத்திற்காக எவ்வளோ பெரிய துரோகத்தையும் செய்ய தயாராக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இது ஆண்டாண்டு காலமாக இப்படித்தான் இருக்குது. மன்னர்கள் ஆட்சி காலத்திலேருந்து இப்படித்தான் இருக்குது. இதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதனால் இதில் வந்து நயினார் நாகேந்திரன் ஒன்றும் புனிதர்லாம் கிடையாது. அவர் செய்த வேலைகள் எவ்வளோ இருக்குல்ல. அவர் இந்த பதவிக்கு ஆகவும் அது மற்றபடி அவங்களுக்குள்ள எவ்வளோ இருக்குல்ல. எல்லாமே ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் தானே சொல்லுவாங்க. எல்லாம் ஒரே இலக்கத்திலேருந்து ஒரே இடத்துலேருந்து வந்தவங்க தானே. இன்னைக்கு மாற்றி மாற்றி பழி சொல்லிக்கிறாங்க. ஏன்னா இங்கே நீங்கள் கவனிக்கணும். இங்கே கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பிஜேபியினுடைய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுப்பதன் மூலமாக அந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்குலத்தோருடைய ஒற்றுமையை உடைச்சி, என்ன அதில் இருக்கக்கூடியவர்களை அதுக்கு இதுக்கு ஆசைப்படக்கூடியவர்களுக்கெல்லாம் பொறுப்புகளை கொடுத்து அப்படி வந்து இந்த ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தை வந்து ஒரு அரசியல் அடையாளம் இல்லாத அனாதைகளாக்குவதற்கான ஒரு திட்டத்தை தான் மத்திய அரசு போட்ட ஒரு திட்டத்தை தான் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.